ஓலை என்ற ஒற்றைச் சொல் அந்த மண்டபத்தையே ஒரு கணம் உறைந்து போகச் செய்தது. பெரிய பழுவேட்டரையரின் கண்கள் கோபத்தில் சிவந்தன.
பெரிய பழுவேட்டரையர் இடிமுழக்கம் போல, ஓலையா? என்ன ஓலை? எங்கே? அதை கொடு! கந்தமாறன் பயத்தில், நண்பா, வந்தியா, என்ன செய்கிறாய்? ஐயன் கேட்கிறார், ஓலையை கொடுத்துவிடு. வந்தியத்தேவன் அதே புன்னகையுடன் பணிவாக, பொறுங்கள் ஐயனே, இந்த ஓலை தங்களுக்கானது அல்ல.
பெரிய பழுவேட்டரையர் குளிர்ந்த கோபத்துடன், எனக்கில்லையா? பின்ன யாருக்கு? எனக்கில்லாத ரகசியம் இந்த சோழ நாட்டில் யாருக்கு இருக்க முடியும்? வந்தியத்தேவன் கம்பீரமாக, இந்த முதல் ஓலை நம் சக்கரவர்த்தி மாட்சிமை தங்கிய சுந்தர சோழ மகாராஜாவுக்கானது.
சக்கரவர்த்தியின் பெயரைச் சொன்னதும் அந்த இரும்பு மனிதர் ஒரு கணம் தயங்கினார். வந்தியத்தேவன் இன்னும் மர்மமாக, இன்னொரு ஓலையும் இருக்கிறது. அது பழையாறையின் இளைய பிராட்டி குந்தவை தேவிக்கு.
குந்தவை என்ற பெயரை கேட்டதும் பழுவேட்டரையரின் முகம் கோபத்தில் வெடிப்பது போல சிவந்தது. சக்கரவர்த்தியின் பெயரை கேட்டதும் பழுவேட்டரையரால் வந்தியத்தேவனை தடுக்க முடியவில்லை.
பெரிய பழுவேட்டரையர் கோபத்தை அடக்கிக் கொண்டு, கந்தமாறா, உன் நண்பனை கூட்டிச் செல், விருந்து வைத்து அனுப்பு.
கந்தமாறன் வந்தியத்தேவனை விருந்து மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றான்.
கந்தமாறன், நண்பா, ஏன் இப்படிச் செய்தாய்? பழுவேட்டரையர் கோபத்தை பார்த்து எனக்கே பயமாகிவிட்டது.
வந்தியத்தேவன் சிரிப்புடன், பயப்படாதே கந்தமாறா, இப்போது பார், உன் மாளிகையின் உண்மையான அழகை பார்க்கப் போகிறேன். அவர்கள் ஒரு ரகசிய இடத்தை கடந்தபோது உள்ளிருந்து மெல்லிய குரல்கள் வந்தன.
வந்தியத்தேவன் காதுகளைத் தீட்டினான். ஆம், அங்கேதான் அந்த சிற்றரசர்களின் ரகசிய கூட்டம், சதி, நடந்து கொண்டிருந்தது.
ரகசிய கூட்டத்திலிருந்து ஒரு குரல் மெல்லியதாக, ஆதித்த கரிகாலன் காஞ்சியிலேயே இருக்கட்டும், பட்டத்திற்கு அவன் தகுதியற்றவன். இன்னொரு குரல், ஆம், சுந்தர சோழருக்குப் பின் பட்டத்து இளவரசன் மதுராந்தக தேவருக்குச் சேர வேண்டும். வந்தியத்தேவன் அதிர்ந்தான். சோழ சாம்ராஜ்யத்திற்கு எதிராக இவ்வளவு பெரிய சதியா? அவன் சிந்தனை கலைந்தது. அப்போதுதான் அவன் அவளை பார்த்தான். கந்தமாறனின் தங்கை மணிமேகலை.
அந்த ஒளியும் நிழலும் நிறைந்த மண்டபத்தில் ஒரு தேவலோகப் பெண்ணின் உருவம், மணிமேகலை.
அவள் கண்களில் ஆச்சரியம், சற்று வெட்கம். வந்தியத்தேவன் மீது அவள் பார்வை ஒரு கணம் பதிந்தது.
கந்தமாறன் குறுக்கிட்டு, நண்பா, என்ன அங்கே பார்க்கிறாய்? அது என் தங்கை மணிமேகலை. வா, உனக்கு உன் அறையை காட்டுகிறேன்.
வந்தியத்தேவன் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. அவன் காதில் கேட்ட சதிச் சொற்கள் அவன் நெஞ்சில் நெருப்பாய் எரிந்தன.
கந்தமாறன் வந்தியத்தேவனை ஒரு தனி அறைக்கு அழைத்துச் சென்றான்.
கந்தமாறன், இதுதான் உன் அறை. நன்றாக ஓய்வெடு. காலையில் பேசலாம்.
கந்தமாறன் சென்றான். ஆனால் அவன் முகத்தில் இருந்த குழப்பத்தை வந்தியத்தேவன் கவனித்து விட்டான்.
ஓய்வா? இனி ஒரு கணம் கூட இங்கிருக்கக்கூடாது. இந்த சதியை, இந்த ரகசியத்தை உடனே இளவரசரிடம் தெரிவிக்க வேண்டும். அவன் அறையின் வாசலை நோக்கிச் சென்றான். ஆனால் அங்கே
கந்தமாறன் ஒரு தடித்த ஓலையை எடுத்து அறையின் கதவை வெளியே தாழிட்டான். வந்தியத்தேவன் சிக்கிக் கொண்டான். சதி நடக்கும் மாளிகையில் அவன் இப்போது ஒரு கைதி. கதவு தாழிடப்பட்ட சத்தம் கேட்டதும் வந்தியத்தேவன் கதவை நோக்கி ஓடினான். வந்தியத்தேவன் கதவை தட்டியபடி, கந்தமாறா, நண்பா, என்ன இது? கதவை திற!
வெளியே மௌனம். தன் நண்பனே தனக்கு சிறை வைத்து விட்டதை வந்தியத்தேவன் உணர்ந்தான்.
வந்தியத்தேவன் உள்மனக்குரல், நண்பனா? இல்லை, இவனும் அந்த சதியின் ஒரு அங்கியமோ? இங்கிருந்து தப்பியே ஆக வேண்டும்.
அவன் அறையை சுற்றி பார்த்தான். கதவு இல்லை, பின்வாசல் இல்லை. ஆனால் அங்கே
சுவரின் மேலே வெளிச்சத்திற்காக ஒரு சிறிய ஜன்னல் இருந்தது.
கடின முயற்சி செய்து சுவரின் மீது ஏறி அந்தச் சாளரத்தின் வழியே கீழே எட்டி பார்த்தான்.
கீழே மாளிகையின் புறக்கட்டில் மரங்களின் நிழலில் ஒரு உருவம்.
அந்த உருவம் மெல்ல தலையை தூக்கியது. அட, இவரா? வீர வைஷ்ணவர் ஆழ்வார்க்கடியான் நம்பி. ஆழ்வார்க்கடியான் ரகசியமாக சிரித்தபடி, <laughs> என்ன தம்பி, சதிகாரர்களின் மாளிகையில் தேனும் பாலும் அருந்த வந்தாயோ?
வந்தியத்தேவன் கோபமும் ஆச்சரியமுமாக, நீயா? உனக்கு எப்படி தெரியும் நான் இங்கு இருக்கிறேன் என்று?
ஆழ்வார்க்கடியான் கிண்டலாக, வேடிக்கை பேச நேரமில்லை, கீழே குதி. மாளிகையின் முதலைகள் பசியோடு காத்திருக்கின்றன. அல்லது நான் சொல்லும் வழியில் வருகிறாயா?
வந்தியத்தேவன் ரகசியமாக, வேறு வழி? என்ன உளறுகிறாய்? சீக்கிரம் சொல்.
ஆழ்வார்க்கடியான், கீழே குதி. இங்கே ஒரு வைக்கோல் போர் இருக்கிறது, சத்தம் கேட்காது.
வேறு வழியின்றி வந்தியத்தேவன் தன் உயிரை பணயம் வைத்தான். சாளரத்தின் வழியே கீழே குதித்தான். ஆழ்வார்க்கடியான் அவனை இழுத்தபடி, வேகமாக வா தம்பி, உன் குதிரை லாயத்தில் இல்லை, அவர்கள் அதை அவிழ்த்து விட்டு விட்டார்கள்.
பேச நேரமில்லை. அந்த பக்கம் பார், அந்த ஒற்றை மரம் தெரிகிறதா? அங்கே எனக்காக ஒரு குதிரை காத்திருக்கிறது. ஓடு.
இருவரும் மாளிகையின் நிழல்களில் மறைந்து பதுங்கி பாய்ந்து மதில் சுவரை நோக்கி ஓடினார்கள்.
அப்போது யாரங்கே என்றொரு காவலாளியின் குரல். ஒரு தீப்பந்தம் அவர்களை நோக்கி வந்தது.
ஆழ்வார்க்கடியான், நீ ஓடு தம்பி, இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். வந்தியத்தேவன் ஒரு கணம் தயங்கினான். பின் மதில் சுவரில் ஏறி வெளியே குதித்து குதிரை இருந்த திசையை நோக்கி ஓடினான்.
இருளின் மடியில் மறைந்து உயிரை குழப்பிய அந்த பாய்ச்சலில் வந்தியத்தேவன் ஓட்டம் இன்னும் முடிவடையவில்லை. இன்னும் பல மர்மங்கள். வந்தியத்தேவன் பயணம் தொடரும்.